வேற லெவலில் வந்திருக்குங்க பிரியாணி. வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது. நம்ம போட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு பிரியாணி செய்ய போகிறோம். நம்ம குமார் வந்து உள்ள நிற்காம பாருங்க, நம்ம மாஸ்டர்ஸ் பிரியாணிலாம் போட்டிருக்காரு பாருங்க. அவர் தான் நம்ம குமார் வந்து. அவருக்கு அசிஸ்டண்டா வந்து முனிசந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அங்கே பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து சிக்கன் தாங்க, Chickenbiriyani தான் செய்ய போறாங்க. ஊர்ல இருந்து வரமுச்சுல வாங்கிட்டு வந்த சிக்கன் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ரீசர்ல இருந்துச்சு. இப்போ அதை தான் நாங்கள் எடுத்து வச்சு செய்ய போறோம். அதே மாதிரி வலை இலக்கிக்கிட்டு இருக்காங்க. காத்து சரியான காத்துங்க, பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு காத்து கிடக்குன்னு கடல் மேல. டைமை பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க ஈவினிங். அஞ்சு உலக்க அரிசி போட்டு தண்ணியில நல்லா ஊற வச்சிருக்கோம். பிரியாணிக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு இந்த அரிசியுமே வந்து. நம்ம குமாரா பாத்தீங்க அப்படின்னா மிக்சியில என்னமோ வெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னன்னு போய் பார்ப்போம். பாத்தீங்கன்னா இஞ்சியும் பூண்டும் தான் வெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க இஞ்சி பேஸ்ட் செய்யறதுக்காண்டி. நாங்க வந்து இஞ்சி பேஸ்ட் பாக்கெட்லாம் வாங்கிட்டு வர மாட்டோம், ரெடிமேடா நாங்களே செஞ்சுக்கிறோம் கடல் மேல. அதுதான் ஹெல்த்தா இருக்கும். இவ்வளவு வெங்காயம் நம்மளுக்கு தேவையில்லை. எதுக்கு இவ்வளவு வெங்காயம் வெட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா வெங்காய சம்பல் போடணும். பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா வெங்காய சம்பல் போடணும். அதனால தயிர் பாக்கெட்டுமே கூட எடுத்துருக்கோம், அஞ்சு தயிர் பாக்கெட்டு. ஆட்டோ ஓப்பன் பண்ணி காட்டி.
மணி ஆறு முப்பத்தஞ்சு ஆயிட்டு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா செம காத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் வலையை இழைக்க முடியல. பின்னாடி பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா வலை இலக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த வலையை இறக்கிட்டு வர்றதுக்குள்ளேயே நம்ம பிரியாணி ரெடி பண்ணிடலாம். பிரியாணி ரெடி பண்ணிடறதுக்குள்ள எல்லாருமே நைட்டுக்கு வந்து நைட் சாப்பாடு வந்து இன்னைக்கு பிரியாணி தான். அண்ணனை பாத்தீங்கன்னா ரேடார் இருக்கும், ரேடார் தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேடார் செட்டுல இருந்து இந்த நெட்டு எங்க வலிஞ்சாலுமே நம்ம பாத்துடலாம். எல்லாத்துலயுமே இந்த ரேடார் கட்ட மாட்டோம். ஒரு சில இதுல மட்டும் தான் இந்த ரேடாரை கட்டுவோம். ஒவ்வொரு கட் ஆஃபுக்கும் ஒவ்வொரு ரேடார். மொத்தம் நாலு கட் ஆஃப் போடுவோம். நாலு கட் ஆஃபுக்குமே நாலு ரேடார் போடுவோங்க. காத்து ரொம்ப கடுமையா ஓடுது. நைட்டு நேரம் வலை இலக்கிக்கிட்டு இருக்கோம். என்னைக்கும் இவ்வளவு நேரம் ஆகாது. இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. Chickenbiriyani க்கு யூஸ் பண்றது வந்து பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆச்சி பிரியாணி மசாலா. கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பாக்கெட் தட்டி இருக்கோம்.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது என்னது, மகாராஜா சிக்கன் பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போடுங்க ப்ரோ. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு கறி மசாலா பாக்கெட் தட்டுறோம். இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா ஆச்சி சில்லி பவுடர் தான் போட போறோம். இப்போ பாத்தீங்கன்னா ஆரோக்கிய தயிர் ஊத்த போறோம். ஸ்மெல்லுமே வேற லெவல்ல இருக்குங்க, அப்படியே வேற லெவல்ல இருக்கு. அப்படியே குழம்புல ஊத்தி சா குழம்புக்கு போயிட இதை ஊத்தி சாப்பிடலாங்கிற மாதிரி இருக்கு. வேற லெவல்ல டேஸ்டா இருக்குங்க ஸ்மெல்லு. இப்போ வந்து சிக்கனை வந்து தட்ட போறோம். சிக்கனை தட்டினோடனே அதுல உள்ள ஸ்மெல்லும் சேர்ந்து கிளம்பி வேற லெவல்ல ஒரு சுவையா இருந்த மாதிரி இருக்குங்க ஸ்மெல்லு. ஆஹ் நல்லா பாத்துக்கோங்க, ஸ்டார்டிங்ல இருந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க என்ன மாதிரி பிரியாணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கடல் மேல நாங்க வந்து இந்த மாதிரி தான் பிரியாணி செய்வோம். அதுவுமே Chickenbiriyani செஞ்சிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வந்து மீன் பிரியாணி செய்யறதை போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுல கரெக்டா பன்னெண்டு பேர் இருக்கோம். அஞ்சு உலக்கு அரிசி வச்சிருக்கோம், பத்து உலக்கு தண்ணி வச்சிருக்கோம். இப்போ அடுத்து தேவையான அளவு வந்து உப்பை போட போறோம். இப்போ வந்து நம்ம அரிசியை போட போறோம். சட்டியில தண்ணி இருக்குண்ணே, சட்டியில தண்ணி இல்லை அப்படின்னா மொத்தமா தட்டியிருப்போம்.
ம்.
தண்ணி இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கை வச்சு அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம். குக்கரே ஃபுல்லாயிருச்சு இப்போ. ஆனா மார்சல் போட்டு வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டே இருக்கு. அதனால வந்து குக்கர் வந்து ரொம்ப நிறைஞ்ச மாதிரி காட்டுதுங்க. குக்கரை மூடிட்டோம் அப்படின்னா சரியாயிரும் அரிசியை போட்டுட்டு.
இன்னைக்கு காற்று ரொம்ப ஓவர் இருந்தாலும் இன்னைக்கு, அதனாலதான் போட்டுலாம் ரொம்ப அங்கிட்டு இங்கிட்டும் ஆடுது. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிருச்சு.
ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
சரி,
கீழே கொட்டுது பாரு, மூடிடு. அடுப்பு ஃபுல்லாக ஏற்றி வைக்கணும் ரேஸை.
இந்த வரேன். கொத்தமல்லி,
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லியை போட்டிருக்கோம். அந்த ரெண்டு விசில் அடித்து திறந்ததுக்கப்புறம் மல்லி செடி வாடை தான் அடிக்கும். குபு குபுன்னு தூக்கும் அப்படியே.
நெய்,
அடுத்து கொஞ்சம் நெய் ஊற்றுறோம்.
ஐயோ
கொட்டுது கொட்டுது கொட்டுது. மூடிடு குக்கரை, மூடிடு குக்கரை. அவ்வளோதாங்க, மூடியாச்சுமா. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பிரியாணி ரெடி. ஒரு ரெண்டு விசில் அடிக்கிற வரைக்கும் நம்ம பாட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். மாற்றி போட்டிருக்கியோ? கரெக்டாக பார்த்துக்க, குக்கர் மூடி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க. நேராக வை. அவ்வளோதான். அடுப்பு ரேஸ் ஏற்றி வைக்கணும். சில்லுன்னு வை போவோம், சில்லுன்னு வை அடுப்பு ரேஸ். எப்படி எரியும் பாருங்க, கப கப கபன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக முதல் விசில அடிச்சிருச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து வெங்காய சம்பல் ரெடி பண்ணுறதுக்காண்டி வெங்காயத்தை நறுக்கிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது விசிலுமே அடிச்சிருச்சு. அதோட அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டோம். பிரியாணியில் உள்ள ஸ்மெல் அப்படியே ஆளை மூக்க தூக்குதுங்க. அந்த அளவுக்கு வேற லெவலில் டேஸ்டா இருக்கு. நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா அந்த ஆஃப் ஆயிட்டுங்க. நம்மளுக்கு நம்ம வெட்டின வெங்காயம் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்போ அவ்வளோத்தையுமே இந்த ஒரு சட்டியில தட்ட போகிறோம். தட்டிட்டு அப்படி தயிர் பாக்கெட்டு மூணு தயிர் பாக்கெட்டையும் உடச்சி ஊற்ற வேண்டியதாங்க.
இப்போ வந்து பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு விசில் அடிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி போட்டுட்டோம் அடுப்பை வந்து. சம்பளமே ரெடி பண்ணிட்டோம். மணி பாத்தீங்க அப்படின்னா எட்டே காலுக்கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் வலை இலக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து அவிய போட போறோங்க அடுப்புல வந்து. அவிய போட்டு எல்லாருமே ஆள் கையில பின்னாடி வந்ததுக்கப்புறம் உட்காந்து பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. வேற லெவல்ல வந்திருக்குங்க பிரியாணி. வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது. சாப்பிட்டுட்டு சொல்றேங்க, இப்பவுமே வேற லெவல்ல டேஸ்டா இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வாசனை செம்ம டேஸ்டா இருக்கு. பிரியாணி செஞ்ச மாஸ்டர் இந்த உட்காந்து நின்னுட்டு இருக்காரு. வேற பிரியாணி மாஸ்டர்.